கற்பூரவள்ளி இலைச்சாறு, நல்லெண்ணெய், சர்க்கரை ஆகியவற்றை ஒன்றாக கலந்து நெற்றியில் பற்று போட்டு வந்தால் தலைவலி குணப்படும். மோரில் உப்பு சேர்த்து 5 நிமிடம் வரை வாயில் வைத்திருந்து பின்பு வாய் கொப்பளிக்க வேண்டும். இந்த முறையை ஒரு வாரம் வரை தொடர்ந்து செய்து வர வாய் புண் குணமாகும். பல் வலி ஏற்படும் போது சிறிது மிளகு தூளில் கிராம்பு எண்ணெய் கலந்து வலி இருக்கும் பல்லில் தடவி வந்தால் வலி குறையும். கிராம்பை இடித்து பொடி செய்து கொள்ளவும். அந்த பொடியுடன் பனங்கற்கண்டு சேர்த்து பாலில் கலந்து காய்ச்சி சாப்பிட்டால் வறட்டு இருமல் குணமாகும். தவசி முருங்கை. இதன் இலைசாற்றை 15 மி.லி காலை மாலை சாப்பிட்டு வர பீனிசம், சளி, இரைப்பிருமல், பொடி இருமல் ஆகியவை தீரும். செடியை முழுமையாக உலர்த்தி பொடித்து சமனளவு சர்க்கரை பொடி கலந்து அரை தேக்கரண்டி தேனில் குழைத்து உண்டு வர சளி, இருமல் ஆகியவை தீரும். இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் கட்டுப்பட ஆவாரம் பூ 50 கிராம், தாமரை பூ 50 கிராம், ரோஜா பூ 50 கிராம், செம்பருத்தி பூ 50 கிராம், சுக்கு 10 கிராம், மிளகு 10 கிராம், திப்பிலி 10 கிராம், ஏலக்காய் 10 கிராம் ஆகியவற்றை எடுத்து நன்கு காய வைத்து ஒன்றிரண்டாய் பொடித்து வைத்து கொள்ளவும். இதில் 10 கிராம் எடுத்து 2 டம்ளர் தண்ணீர் சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து அதிகாலை மற்றும் மாலை இருவேளையும் அருந்தி வர இரத்த அழுத்தம் போன்ற குறைபாடுகள் சரியாகும். இதய நோய்கள் நீங்கும். நீரிழிவு நோய் கட்டுப்படும். நல்ல தூக்கம் வரும். பிரண்டையை எப்படி சாப்பிடலாம்? பிரண்டையை மேல்தோல் கணு நீக்கி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி புளித்த மோரில் ஒரு நாள் முழுவதும் ஊற வைத்து மறுநாள் மைய இடித்து வறுத்த மிளகு, சீரகம், எள், ஓமம், மல்லி, உப்பு ஆகியவற்றை தலா 50 கிராம் சேர்த்து நன்கு அரைத்து பட்டாணியளவு மாத்திரைகளாகவோ அல்லது உலர்த்தி பொடியாகவோ எடுத்துக்கொள்ள வேண்டும். 1 முதல் 2 மாத்திரைகள் அல்லது 1 கிராம் பொடி தினமும் ஒரு வேளை சாப்பிட்டு வர பசி உண்டாகும். உணவு நன்கு செரிக்கும். கல்லீரல் பலப்படும். வயிற்றில் தங்கிய காற்று வெளியேறும். கருப்பு திராட்சை விதை சிறுநீரக செயல்பாட்டின் குறைகளை சரி செய்ய பயன்படுகிறது. மாலைக்கண் நோய் நீக்கி கண்களில் ஒளியை தருகிறது. பெண்களின் மார்பக புற்றுநோய், கருப்பை கோளாறு நோய்களிலிருந்து தடுக்க வல்லதாக உள்ளது. நினைவாற்றலை மேலும் வளர்க்கிறது. வயதான நாட்களில் ஆண்களுக்கு தொல்லை தரும் புராஸ்டேட் புற்று வராமல் தடுக்கிறது.
சளி, இருமல் இருக்கும் போது துளசி டீ போட்டு குடிப்போம். அதிலும் கிரீன் டீயுடன் துளசியை போட்டு குடித்தால் ஆஸ்துமா, மார்பு சளி போன்றவை குணமாகும். மேலும் சுவாச பாதையில் உள்ள வைரஸ், பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்றுகளும் எளிதில் அகலும். துளசி கிரீன் டீயில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் தன்மை காய்ச்சலில் இருந்து விடுவிக்கும். அதிலும் மலேரியா, டெங்கு என எந்த வகையான காய்ச்சலையும் குணமாக்க இது உதவும். இரத்தத்தில் கொலஸ்ட்ராலின் அளவு குறைந்து இரத்த அழுத்தம் சீராகி இதய பிரச்சனைகள் ஏற்படுவது தடுக்கப்படும். 1. பூவரசு மரத்தின் வேர்பட்டை, பரங்கிப்பட்டை இரண்டையும் சம அளவு எடுத்து பசும் பாலில் அவித்து வெயிலில் காய வைத்து பொடி செய்யவும். இதில் 5 கிராம் பொடியை தயிர் அல்லது மோர் அல்லது பசு வெண்ணெயில் கலந்து மதிய வேளையில் சாப்பிட்டு வந்தால் 60 நாட்களில் குஷ்ட நோய் குணமாகும். 2. பூவரசு மரத்தின் இலையை வெயிலில் உலர்த்தி எரித்து சாம்பலை தேங்காய் எண்ணெயில் குழைத்து சொறி சிரங்குகளில் தடவி வந்தால் குணம் பெறலாம். 3. பூவரசு மரத்தின் வேர்பட்டையை தண்ணீரில் போட்டு காய்ச்சி அதில் ஆமணக்கு எண்ணெய் 25 மில்லி சேர்த்து குடித்தால் பேதி குணமாகும். ஓமம். ஒரு டீஸ்பூன் ஓமத்தை தண்ணீரில் கலந்து கொதிக்க வைத்து இரவு முழுவதும் ஊற வைத்து காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இதனால் செரிமான பிரச்சனைகள் மற்றும் மாதவிடாய் வலியை குணமாக்கலாம். கொத்தமல்லி விதை. ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதையை ஒரு டம்ளர் தண்ணீரில் கலந்து இரவு முழுவதும் ஊறவித்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இதனால் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம். அற்புத ஆரஞ்சு. தூக்கம் இல்லாமல் அவதிப்படுபவர்கள் இரவு படுக்கைக்கு செல்லும் முன் ஆரஞ்சு ஜூஸ் குடித்தால் ஆழ்ந்த தூக்கம் பெறலாம். ஆரஞ்சு ஜூஸ் தினமும் குடித்தால் ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு நீங்கிவிடும். ஆண்கள் தினமும் இந்த ஜூஸை குடித்தால் இந்த பழத்தில் உள்ள ஃபோலேட் என்னும் ஊட்டச்சத்தானது விந்தணுக்களை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள உதவி செய்கிறது என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆரஞ்சு பழச்சாற்றை ஒரு மண்டல தேன் கலந்து அருந்தி வந்தால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க செய்யும். உடல் ஆரோக்கியத்திற்கும் நரம்புகள் பலமடையவும் இந்த ஆரஞ்சு ஜூஸ் உதவி செய்கின்றன. நத்தை சூரி. நத்தை சூரி விதையை பொடியாக்கி பால் கலந்து காலை மாலை உண்டு வர உடல் வலிமை பெறும். விந்து கட்டும் ஆண்மை கோளாறு விலகும். நத்தை சூரி விதைப்பொடி மற்றும் அமுக்கரா கிழங்கு பொடி இரண்டையும் சம அளவு எடுத்து பாலில் கலந்து உண்டு வர விந்து கட்டும். நத்தை சூரி செடியின் இலையை பொடியாக்கி பால் சேர்த்து உண்டு வந்தால் உடல் பலம் பெறும்.
1. விளா மரத்தின் பிசினை எடுத்து தண்ணீரில் கரைத்து தெளிந்த பிறகு அந்த தண்ணீரை குடித்தால் சிறுநீர் எரிச்சல் தணியும். 2. விளா மர இலையை குளிக்கும் மஞ்சள் சேர்த்து அரைத்து உடல் முழுவதும் தேய்த்து குளித்து வந்தால் சொறி, சிரங்கு, வியர்க்குரு போன்றவை நீங்கும். 3. விளாம்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள கிருமிகள் அழியும். முல்லைப்பூ. முல்லைப்பூவின் சாறு பிழிந்து 3 துளி முக்கில் விட தலைவலி தீரும். முல்லைப்பூவின் சாற்றினை 2 அல்லது 4 துளி வீதம் கண்ணில் விட்டு வர கண் பார்வை குறைவு குணமாகும். உடலில் சொறி, சிரங்கு இருந்தால் வேறு வேலையே ஓடாது. எப்போதும் கை சொறிந்து கொண்டிருப்பதிலேயே மும்முரமாக இருக்கும். எனவே முல்லைப்பூவை அரைத்து உடல் முழுவதும் தடவி அரை மணி நேரம் கழித்து குளிக்கவும். ஒரு நாள் விட்டு ஒரு நாளாக 3 நாட்கள் செய்து வர நல்ல குணம் கிடைக்கும். தேவையான பொருட்கள்: ஒரு வெற்றிலை, தோல் நீக்கிய ஒரு சிறிய துண்டு இஞ்சி, சிறிதளவு தேன். வெற்றிலை மற்றும் இஞ்சியுடன் 1 ஸ்பூன் கொதிநீரை சேர்த்து மிக்சியில் நன்றாக அரைத்து சாற்றை வடித்து எடுத்து சிறிதளவு தேன் சேர்க்க வேண்டும். நெஞ்சு சளி, இருமல் போன்ற பிரச்சினைகளால் அவதியுறுபவர்கள் இதனை செய்து தொடர்ந்து 1 வாரத்திற்கு காலை, மாலை என 10 மில்லிலிட்டர் அளவில் அருந்திவர இந்த பிரச்சினைகள் இல்லாமல் போகும். நெஞ்சில் உள்ள கரையாத சளியும் கரைந்துவிடும். சர்க்கரை அளவை குறைக்க ஆவாரம்பூ 100 கிராம், சுக்கு 100 கிராம், ஏலக்காய் 100 கிராம் இவற்றை நன்கு காய வைத்து தூள் செய்து கொள்ளவும். தண்ணீர் கொதிக்க வைத்து தேவையான அளவு தூள் சேர்த்து கசாயமாக சாப்பிடும்பொழுது சர்க்கரை நோய் முழுமையாக கட்டுப்படும். இது மிக எளிமையான வழிமுறை ஆகும். தேநீர் சாப்பிடக்கூடிய அதே சுவை இதிலேயும் இருக்கும். ஆவாரம்பூ தேநீர் சாப்பிட்டு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நினைவாற்றல் அதிகரிக்க இலந்தை பழம் 100 கிராம் அளவு வாங்கி சிதைத்து அதில் அரை லிட்டர் தண்ணீர் சேர்த்து கஷாயமிட்டு பாதியாக சுண்டக் செய்து தினசரி குடித்து வர மூளை பதட்டம், ஞாபக மறதி, மன அழுத்தம், மன பலவீனம் போன்றவை குணமாகும். மேலும் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வர உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறும், இரத்தம் சுத்தமாகும். பெண்களுக்கு உண்டாகும் பெரும்பாடு குணமாகும். வயதானவர்களுக்கு உண்டாகும் மூட்டுவலிக்கு இலந்தை வளமையான மருந்து. மேலும் பல்வலி, பல்லாட்டம், பல்கூச்சம், ஈறுவீக்கம், ஈறு அரிப்பு, ஈறுகளிலிருந்து வரும் இரத்தப்போக்கு போன்றவற்றை குணமாகும்.
சிறிது சுக்குடன் கருப்பட்டி 4 மிளகு சேர்த்து நன்கு பொடித்து 2 வேளை சாப்பிட்டால் அஜுரணம் குணமாகி பசி ஏற்படும். அருகம்புல் சாறை மோருடன் குடித்தால் நீரிழிவு குறையும். மிளகு தூளுடன் நெய் வெல்லம் கலந்து உருண்டையாக்கி சாப்பிட்டு வர தொண்டைப்புண் குணமாகும். காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் இளநீரில் 1 தேக்கரண்டி தேன் கலந்து குடித்து வந்தால் அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் வைட்டமின் ஏ உடலில் உள்ள செல்களை ப்ரீ ராடிக்கல்களின் தாக்கத்தில் இருந்து பாதுகாத்து விரைவில் முதுமை தோற்றம் ஏற்படுவதை தடுக்கும். இந்த இயற்கை பானத்தை குடிப்பதால் சிறுநீரகங்களில் உள்ள டாக்சின்கள் மற்றும் கழிவுப் பொருட்கள் வெளியேற்றப்படும். சிறுநீர் சரியாக போகாமல் அவதிப்படுவோர் பிரண்டை துவையல் சாப்பிடலாம். பார்லியை கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். இதனால் நீர் தாராளமாக வெளியேறும். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் வாழைப்பூ பொரியல் செய்து சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டு வர சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருக்கும்.